நான் தனியாக வந்து எந்த வார்த்தையும் சொல்லலை. எல்லாரும் நானாக திட்டுறேன்னு தான் நீங்கள் நினைக்கிறேன். இப்போ அவங்க பேசுறது பாருங்க. அந்த ஈஸ்வர மூர்த்தின்னு ஒரு நாய் கமெண்ட் போடுறான், அவனை பாருங்க. அந்த பப்பியோட பேர் நான் யூஸ் பண்ண விரும்பல, எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. இதெல்லாம் என்ன சொல்கிறது இந்த கைஷடி அங்கே பாருங்க. அக்கா சீக்கிரம் லைவ் போட்டீங்க ஏன்? என்ன காணும்? ஆமாம், 11 மணிக்கு முன்னாடி வந்துட்டேன். ஆமாம் ஹண்டர், எஸ். ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். 4 தேவரை பெற்றெடுத்த அழகு ராணி. ஆமாம் ராம், சொல்லுங்கள் என்ன இப்போ? நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? உங்களுடைய மனைவி எப்படி இருக்காங்க? படிக்கலையே என் மெசேஜ். ஸ்ரீனிவாசன் சாரிங்க, இப்போ போடுங்க படிச்சிடுறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, அப்போ மிஸ் ஆயிடுச்சு, இப்போ படிச்சிடுறேன். ஓகே. ஓ, உங்களுக்கு ஒரு குட்டி பையன். ஓகே. என்னது வதனாவா? கமல் சாப்பிடணும், நீங்கள் சாப்பிட்டாச்சா? கவிதை கவிதை நல்லா இருக்கே. உங்கள் பேர் என்ன? ஏசுதாஸ்பா. சொல்லுங்கப்பா. லைவ் கஷ்டம்தான், ரொம்ப ரொம்ப கஷ்டம் கமல். சேட்டு கடை பக்கத்தில் இருக்கா? என்னது சேட்டு கடை பக்கத்தில்? பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. அவன் நேம் மகிழன். வா, நைஸ் நேம்ங்க. பாய். ஓகே முருகன், டாட்டா. நல்லா இருக்குங்க. Thank you Kamal, thank you so much. Hi Murugesh Pandi. ஏ போடா டேய் போடா, பேரை முதல்ல ஒழுங்கா வச்சுட்டு வாடா போடா. அரகோரா. கண்டிப்பாக Ram. Thank you so much Ram brother, thank you so much. Zomato sir வந்தாச்சா? அவர் கிச்சனில் இருக்காருங்க. அவருக்கு அவர் குக் பண்ணிட்டு இருக்காரு. ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டு இருக்காரு, வெஜ் ஃப்ரைட் ரைஸ்.
அட போடா டேய் போடா, உன்னை தான்டா அரைகுறையா உங்கள் ஆத்தா பெற்று வச்சிருக்கா. போடா டேய் போடா, பெற்றிருக்க மாட்டா, கக்கியிருப்பா ஆக்சுவலாக. போடா, வந்தால் பேர் கூட ஒழுங்கா வச்சுட்டு வர துப்பு இல்லை. ஆடவா பாடவான்னு வச்சுக்கிட்டு போடா, முதல்ல பேரை வச்சுட்டு வாடா. முதல்ல பிறந்து வாங்கடா, அப்புறமா பேரை வச்சுக்கிட்டு ஒழுங்கா வருவீங்க. அரைக்குறைங்களா இருக்கிறவங்களாம் கமெண்ட் போட்டு தெரியுவீங்க. ஏய் போடா டேய் போடா. உன்னையா எவ பெத்தாலோ தெரியாது, எப்படி பெத்தாலோ தெரியாது. நீ இருந்து வந்து மற்றவங்கள சொல்லிடுவியா? போடா டேய் போடா, அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன் போடா. என்ன ஹண்டர் என்னாச்சு? Thank you Ram, thank you so much Ram. என் மெசேஜை படிங்க. படிச்சுட்டு சீனிவாஸ் மேலே எந்த மெசேஜ் என்ன போட்டிருக்கீங்க? ஐயோ, நீங்கள் போட்டது கமெண்ட்ஸை நான் என்னன்னு படிக்கிறது சொல்லுங்கப்பா. Hi madam, hi PK. வாங்க வாங்க, welcome welcome. ஆமாம் ஆமாம் ஹண்டர் எஸ், ஆமாம். ஹாய் தினகரன். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. என்ன பண்ணுறீங்க அங்கே? என்னம்மா சத்தம்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா, அதான் அங்கே பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் பார்க்கல கமெண்ட். நீங்கள் பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு படம்? நான் சென்னைங்க சாரதி. சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணீங்க? என்ன பண்ணுறீங்க?